Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய Delivery Story தான் சொல்ல போகிறேன். தேஜு பாப்பா வயிறில் இருக்கும்போது கன்ஃபார்ம் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியில், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியில் ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. அந்த டைமில் தான் கன்ஃபார்ம் பண்ணோம். நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒடிசா வந்தது வந்து மார்ச் பத்தாம் தேதிக்குள்ளே எப்போதான் ட்ரெயின், தேதி எனக்கு சரி ஞாபகம் இல்லை. இங்கே வரும்போது நான் நாலு மாதம் ப்ரெக்னென்ட்டில் தான் வந்தேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூணுமே காரணம்பேட்டையில் நாங்கள் தனியாக வீடு எடுத்து தங்கியிருந்தோம். அங்கேருந்து பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர், அங்கே தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் ஸ்கேனிங்கு, அதுக்கப்புறம் செக்கப் போகிறது எல்லாம் அங்கே தான் பண்ணாங்க. நான் வந்து அங்கேருந்து வர்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஸ்கேன் மட்டும் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாமே இங்கே தான் ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேனிங் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊர் சைடு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையுமே ஃப்ரீயாக ஸ்கேன் பண்ணலாம். ஒருவேளை யாருக்கா ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை ஏதாவது இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைவேட் சைடு போக சொல்லுவாங்க. என்னையுமே ஃபஸ்ட்டு ஒரு டைம் அனுப்புனாங்க, ப்ரைவேட்டில் போய் செக்கப் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் கொண்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரியெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கும். எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். ஆனால் இங்கே வந்து என்னை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் செக்கப்புக்கோ இல்லை மெடிசன் வாங்குறதுக்கு எதுக்குமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகல. ஸ்கேன் பண்ணுறதுக்குமே ப்ரைவேட்டில் தான் நாங்கள் ஸ்கேன் பண்ணோம். இங்கே வந்ததுக்கப்புறம் அஞ்சாவது மாதம் ஒரு டைம் பண்ணேன், ஏழாவது மாதம், அதுக்கப்புறம் எட்டு ஒம்பது நாலு டைம் ஸ்கேன் பண்ணோம். நான் ஸ்கேன் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எட்நூறுரூபா முதல்ல அஞ்சாவது மாதத்துக்கு. அதுக்கப்புறம் ஏழு எட்டுங்கும்போது கொஞ்சம் கூட வாங்கினாங்க, ஒரு இரநூறுபாயோ இல்லை நூறுரூபாயோ இந்த மாதிரி கூட வாங்கினாங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ராய்போதான்னு ஒரு இடத்துல கூட நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் அங்கன்வாடிக்கு போயிருக்கேன். பாப்பாவுக்கு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னா ராய்போதா அங்கன்வாடின்னு நான் உங்ககிட்ட ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அங்கே தான் எனக்கு ஊசி போடுவாங்க.
அயன் கால்சியம் டேப்லெட் அங்கே தான் கொடுப்பாங்க.
தமிழ்நாட்டில் எனக்கு ஃபஸ்ட் டைம் ஸ்கேன் பண்ணும்போது ஒரு சின்ன நோட்டு மாதிரி தான் அதில் டேட் போட்டு எழுதுவாங்க இல்லைங்களா? ஆனால் இங்கே வந்து மம்தா கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன புக் இருக்கும். அதை நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் காமிச்சேன்னா என்ன ஞாபகம் இல்லை. ஆனால் அது எல்லாமே ஒடியா லாங்குவேஜ் தான். எனக்கு என்னென்ன ஊசி போட்டிருக்காங்கங்கிறது அதில் எழுதணும். அயன் அப்புறம் கால்சியம் டேப்லெட்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் நான் டெய்லியும் சாப்பிட்றத ஒரு பேஜில் வட்டமாக வட்ட வட்டமாக போட்டிருக்கோம். அதில் வந்து டிக் பண்ண சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்த பிறந்ததுக்கப்புறம் குழந்த பிறந்த உடனே கொடுக்குற ஊசியிலேருந்து அஞ்சு மாதம், மூணு மாதம், ஒம்பதாவது மாதம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இந்த மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக எழுதியிருப்பாங்க. இன்ஜெக்ஷன் பேரெல்லாம் இங்கிலீஷில் இருக்கும், ஆனால் மற்றதெல்லாம் ஒடியாவில் இருக்கும். எனக்கு எனக்கு தெரியாததை இல்லாட்டி இதை எப்படி நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், மீட்டிங்லாம் சில டைம் கூப்பிடுவாங்க. அப்போ வந்து குழந்தைங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க, அதை படிச்சிங்களா, வீட்டில் இருக்கும்போது சில டைம் மம்தா புக்கெல்லாம் படிக்க சொல்லுவாங்க. அதை அப்படி தான் மம்தா புக்குன்னு இங்கே சொல்லுவாங்க. நான் அந்த மூணு மாதங்களா, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது அங்கேயும் இந்த மாதிரி புக்கு கொடுப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டுனால எனக்கு தெரியல. உங்களுக்கும் ஒரு வேளை அந்த மாதிரி புக் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே இருக்கும்போதே எனக்கு வாமிட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த ஒரு மூணாவது மாதத்துலேருந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ஏதாவது ஸ்பெஷலாக சாப்பிட்ணுன்னு நான் எதுவுமே எடுத்துக்கல. அதுதாங்க உண்மை. தமிழ்நாட்டில் இருக்கும்போது காலையில் அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடிப்பேன். அது வந்து பாக்கெட் பால். இங்கே வந்ததுக்கப்புறம் மாட்டுப்பால், அதுவுமே வந்த உடனே கிடைக்கல. அப்போ அவ்வளோவா வசதி இல்லை. ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூவா ஆச்சுங்களா, டெய்லியும் பத்து பத்து ரூபானா. ஆறாவது மாதமோ இல்லை ஏழாவது மாதமோ ஒரு நாளைக்கு இருபது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாங்க காலையில். அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிக்க சொல்லி. அப்போ வந்து மதர் ஹார்லிக்ஸ் மிக்ஸ் பண்ணி குடிப்போம். அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி வாங்கினாங்க. அந்த டைமில் என்னோடய ஹஸ்பண்ட் சும்மா இங்கே தான் வயலுக்கு எங்கேயாவது போவாங்க, இல்லாட்டி கட்டட வேலைக்கு இந்த மாதிரி தான் வேலைக்கு போனார். மற்றபடி நான் ஸ்பெஷலாக எதுவுமே சாப்பிடல. இங்கே வந்ததுக்கப்புறம் உண்மையாகவே இந்த அளவுக்கு நான் சாப்பாடை மிஸ் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. புது டேஸ்ட்டுங்களா. தேஜு வந்திருக்காங்க. நிறைய பேர் உன்னை வீடியோவில் பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஹாய் சொல்லல.
ஹை.
ம் மேடம்க்கு இந்த பட்டுப்பாவோட சட்டை வந்து ஃபஸ்ட் டைம் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ அம்மா வாங்கி கொடுத்தது. கொஞ்சம் லூஸாக இருக்குது, தைக்கணும். ஆனால் இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய லானா அப்படின்னா போட முடியாதுங்கிறதுக்காண்டி இன்றைக்கி போட்டு விட்டேன். நல்லா இருக்காம்மா இது?
ஆமா.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிக்குது.
ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் சரி, எல்லோரும் எப்படி இருக்கு? தமிழில் கொஞ்சம் பேச அவங்கக்கிட்ட.
என்ன பண்ணிடுங்க?
ம் அப்புறம்
சமைக்கா சமைச்சியா?
ம் சமைச்சிங்களாவா? ஆ சரி, அப்புறம் வேறு என்ன கொஸ்டின் கேட்கலாம்?
ஆம்.
சரி, வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு சொல்லு.
சாப்பிட்டு பண்ணுங்க.
எப்படி நான் எப்படி சொல் அம்மா எப்படி சொல்லுவேன்? லாஸ்ட்டில் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் அம்மா எப்படி சொல்லுவேன்? லைக் சொல்லுவேல்லம்மா நீயே, லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
பை. லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, எல்லாருக்கும் ஒரு முத்தம் கொடு. ம் சரி, அம்மா சச்சிக்கிட்ட போ போ வேண்டாமா? இங்கே வந்ததுக்கப்புறம் டேஸ்ட் எதுவுமே செட் ஆகாதுங்களா. நம்ம சாப்பிட்டா தானே பாப்பாவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். என்ன பண்ணலாம் இப்படி பயந்தே நான் என்ன பண்ணுவேன்னா, டெய்லியுமே சுடு கஞ்சியாக கூட நான் சாப்பிடுவா, எனக்கு இது வேணாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பருப்பு கீரையெல்லாம் கூட சாப்பிட்றலாம். பருப்புலையுமே அப்பையெல்லாம் அவ்வளோவா வசதி இல்லைங்களா. இப்போ வைக்கிற குழம்பாவது மசாலாலேருந்து தக்காளியிலேருந்து எல்லாமே கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு செய்கிறோம், எல்லாமே வாங்குகிறோம். ஆனால் அப்போயெல்லாம் அப்படி இல்லை. ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது, இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படியெல்லாம் இருந்தது. அப்படியெல்லாம் சாப்பிட்டு பழகி எப்படியோ மேடம் வந்துட்டாங்க. அந்த ஆறாவது மாதத்துக்கு மேலே எப்போதும் சாப்பிட்ற சாப்பாடோட மதர் ஹார்லிக்ஸு அதுக்கப்புறம் பால் மட்டும்தான் குடித்தேன். இடையில எப்போயாவது ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. மற்றபடி வேறு எதுவுமே நான் ஹெல்த்தியெல்லாம் சாப்பிடல, இங்கே கிடைக்கிற அதே சாப்பாடு. மாசமாக இருக்கும்போது அங்கன்வாடியில எல்லாம் சாப்பிட்றது கொடுப்பாங்கல்ல, மாசமாக இருக்கிறவங்களுக்கு முட்டை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சத்து மாவு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கடலை மிட்டாய் இருக்குல்லங்க, அது கொடுப்பாங்க. கடலை மிட்டாய் வந்து சீக்கிரமாகவே தீந்துடும். ஏன்னா ஒரு ஒவ்வொரு நாள் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரி ஆகிருக்கும். அது வந்து நம்ம மெல்லவே முடியாது, அந்த மாதிரி ஆகிருக்கும். அதெல்லாம் கீழே போட்டுருவோம். சில நாள் வந்து சீக்கிரமாக காலி பண்ணிருங்கன்னே சொல்லி கொடுப்பாங்களா, அது ஒரு ரெண்டு மூணு நாளில் எல்லோரும் ரெண்டு ரெண்டு பீஸாக சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சத்து மாவில் களி செஞ்சு சாப்பிடுவேன், இல்லாட்டி தோசை ஊற்றி சாப்பிடுவேன். சில நாள் புட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம ஊரில் வந்து மாசமாக இருக்கும்போது பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க, மதர் ஹார்லிக்ஸுமே ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டானிக் ஒன்று கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் குட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி இங்கே எந்த சலுகையும் இல்லை. இன்னொன்று, அந்த Delivery டைமில் கூட பணம் வரும்ல, நம்ம ஊரில் வந்து பதினெட்டாயிரமோ எவ்வளவோ எவ்வளவோ சொன்னாங்க அங்கே இருக்கும்போது. ஆனால் இங்கே வந்து பத்தாயிரத்துக்குள்ளே தான், எட்டாயிரரூபாவோ எவ்வளவு தான் வரும்னு. ஆனால் அது எனக்கு எதுவுமே வரல. ஏன்னா அங்கேருந்து வரும்போதே நாலு மாதங்களா, இங்கே வந்ததுக்கப்புறம் ஆதார் கார்டை பாப்பாவோட டெலிவரிக்குள்ளே எங்களால் மாற்ற முடியல. முதல்ல இவர் பேர் மாற்றணும், இவர் இவர் பேர் இருந்தது, ஆனால் தமிழில் இருந்தது. மொத்தமாக இந்த லாங்குவேஜ்லேயே பாப்பா பிறந்து ஒரு அஞ்சாவது மாதத்துலையோ இல்லை ஆறாவது மாதத்துல தான் நாங்கள் மாற்றினோம். அதுவும் சேனல்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் மாற்றினோம். கவர்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல பணம், அது வர்றதுக்கு அங்கன்வாடியில் எட்டாவது மாதத்துக்குள்ளே நாங்கள் என் பேரில், அதுவும் ஆதார் கார்டு ஃபுல்லாக இங்கே இருக்கிற லாங்குவேஜில் மா பேங்க் புக் ஒன்று கொடுக்கணும். ஆனால் எங்களால் அந்த டைமுக்குள்ளே முடியலைங்களா. அதனால் பாப்பா பிறந்து முடிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஒரு மூவாயிரரூபா வந்திருந்தது. அது மட்டும்தான் கொடுத்தாங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஹாஸ்பிட்டலில் வந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. பாப்பா பிறந்தது வந்து செப்டம்பர் பதினொன்று சனிக்கிழமை காலையில் ஏழே காலுக்குள்ளே பிறந்தா. நாங்கள் இங்கேருந்து போனது வந்து
வெள்ளிக்கிழமை சாயங்காலம்.
அப்போயே லைட்டாக இடுப்பு குருத்தெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கவும் நிறைய பேர் Delivery டேட் வந்து இந்த மாதம் தானே, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ பாப்பா பிறந்து கிளம்புங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் ஆம்புலன்ஸ் வர சொல்லி நாங்கள் போனோம். இங்கேருந்து போகும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப வயிறு வலி இல்லை, ஆனால் லைட்டு லைட்டாக வயிறு வலிச்சது. அங்கே போனதுக்கப்புறமே ஃபஸ்ட் டைமுங்களா எல்லோரும் சில பேர் வந்து ரொம்ப அழுதுகிட்டு வருவாங்க, சில பொண்ணுங்க வந்து ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க, ஆனால் அழவே மாட்டாங்க. அப்படியெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வலி வரும்போது நம்ம அழுவவும் மாட்டோமா அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாரையும் பார்க்கும்போது அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சில பொண்ணுங்க வந்து வலிக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் அழமாட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடி அவங்க அம்மாவோ இல்லை மாமியாரோ இந்த மாதிரி இடுப்பு இருக்குல்லங்க, குழந்தை பிறக்க போகிறதுக்கு முன்னாடி வயிறு வலிக்கும் போது இந்த குருத்துல லைட்டாக குத்தி விடுவாங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
எனக்கு.
ரொம்ப வரலைங்களா, லைட்டாக குருத்து வலிக்கிறதோட சரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, டாக்டர் என்னை உள்ளே கூப்பிட்டுட்டு பார்த்தாங்க, குழந்தை இன்னும் கீழே இறங்கலை, அதனால இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். Delivery பெயின் வர்றதுக்காக ஊசி போடுவாங்கள்ல, அது வந்து இந்த காலில் ஒன்று போட்டாங்க. அதுக்கப்புறம் இடுப்பில் போட்டாங்களா என்னன்னு ஞாபகம் இல்லை, ரைட் சைடு காலில் தொடையில போட்டாங்க. அதுக்கப்புறம் Delivery பெயின் வந்துருச்சு.
அப்போது என்ன எனக்கு சும்மா இப்படி தடவி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அழுத்தி தேய்ச்சி விடும்போது எனக்கே நான் ஃபீல் பண்ணேன், நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குன்னு. உடனே நான் அம்மா கிட்ட இந்த இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு இப்படி குத்துங்களேன் இங்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நான் அழுது உருளும் போதெல்லாம் அவங்க அப்படியே குத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி செஞ்சுட்டே இருந்தாங்க. ஹஸ்பண்டு பக்கத்துலேயே வரல. கேட்டால் நீ அழுகிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டாரு. அப்போ தான் யோசித்தேன், என்னதான் இருந்தாலும் அம்மா எனக்கு நடந்து வச்சு அந்த டைமில் பொண்ணுங்க இல்லாட்டி அம்மா இருக்கணும், மற்ற யாரும்லாம் நம்மளை கேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் மாமியார் நல்லா தான் எனக்கு வலி இருக்கும்போது பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பனிக்குடம் உடஞ்சி தண்ணி போச்சு. காலையில் தான், காலைல ஒரு ஆறு ஆறரை இருக்கும். அப்போ தான் என்னை உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ எல்லாம் குழந்தை இறங்கிருச்சு, நார்மல் Delivery ஆயிரும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி படுக்க வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரியே ஒரு ஆஃப் அன் ஹவர் மாதிரி படுக்க வச்சுருந்தாங்க. அப்பயுமே செம்ம வலி, உண்மையாகவே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு பக்கத்தில் இன்னொரு பொண்ணை படுக்க வச்ச இடத்துல அங்கன்வாடி திதின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா ஆயம்மா இங்கே சொல்கிறது. அவங்க வந்து தலை வந்துருச்சு சீக்கிரம் டாக்டர் கூப்பிடுன்னு சொல்லி சொல்லும்போது தான் உயிரே வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தைய ஈஸியாக உருகிட்டாங்க, வலி இல்லை, நார்மல் Delivery நல்லபடியாக நடந்தது. மேடம் வந்தாங்க. ஆனால் மேடம் பிறந்ததுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஐஸில் வச்சுருந்தாங்க. ஏன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப சளி பிடிச்சிருக்கா, ரொம்ப தண்ணியாக இருந்திருக்கும் போல், நிறைய தண்ணியாக இருந்தது, ரொம்ப சளி பிடிச்சிருக்குன்னு என்னமோ ரீசன் சொன்னாங்க. ஐஸில் வச்சுருக்காங்க. என்னை வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. Delivery ஆகிற இடத்துல பசங்கள்லாம் இங்கே அளவு கிடையாது, பொண்ணுங்க டாக்டர் மட்டும்தான், நர்ஸுலேருந்து எல்லாருமே பொண்ணுங்க மட்டும்தான் இங்கே இருந்தாங்க. நல்லபடியாக வெளியே கூட்டிகிட்டு வந்த உடனே எப்போதும் போல் தாய்ப்பால் கொடுத்துட்டு தடுப்பூசி போடுவாங்கள்ல, அதெல்லாம் போட்டதுக்கப்புறம்
வெளியே வந்துட்டோம்.
நல்லா தூங்குவேங்க நான். காலையில் பிறந்த நாள். இங்கே எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, குழந்தைங்க பகலில் பிறந்தாங்க அப்படின்னா பகலில் நல்லா தூங்குவாங்களாம், நைட்டில் தூங்க மாட்டாங்களாம். அதே மாதிரி தான் மேடம் பகலில் நல்லா தூங்குவாங்க. என் என்னோடய மாமியார் எழுப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, எழுந்திரி, நீ பகலில் தூங்குனேன்னா நைட்டில் தூங்க மாட்டேன், எங்களையும் தூங்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி இப்படி பண்ணுறது ஒரு மாதிரி என்னென்னவோ பண்ணி எழுப்பி விடுவாங்க. ஆனால் எழுந்திரிக்கவே மாட்டாங்க, சரியான தூங்கு மூஞ்சி. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். மறுபடியும் வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த டைம்லேயுமே நம்ம ஊர்லன்னா நைட்டி இல்லைங்களா, ஆனால் இங்கே வந்து டெலிவரிக்கு இங்கேருந்து போகும்போதுமே சேலை தான் கட்டியிருந்தேன். அங்கே போனதுக்கப்புறமும் சேலை தான். நம்ம ஊர்லலாம் Delivery ஆகும்போது போட்டிருந்த எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இங்கெல்லாம் அப்படி இல்லை. மாமியார் தான் எல்லாமே துவைச்சி கொடுத்தாங்க, எல்லாமே அவங்க தான் துவைச்சாங்க. ஒரு இருபத்தோரு நாள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கணும், வெளியே எங்கேயும் நான் போக முடியாதுங்களா. பாப்பாவுக்கு வந்து அந்த டாய்லெட் போகிற துணி, அவளோட ட்ரெஸ்ஸு, என்னோட சாரீ, இதெல்லாமே மாமியார் தான் எனக்கு துவைச்சி கொடுப்பாங்க. அவங்க தான் சமைக்கணும். நம்ம இருபத்தோரு நாளைக்கு நம்ம சமைக்கக்கூடாது, எதுவும் தொடக்கூடாது, எல்லாமே அவங்க பண்ணாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் சங்கட்டப்பட்டது என்னென்னா, பாப்பாவையுமே ஒரு நாள் கூட குளிக்க வைக்கல. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அந்த என் என்ன Delivery ஆன உடனே சும்மா சுடுதண்ணியில் தொடச்சி விட்டதோடு சரி. நானுமே அந்த இருபத்தோரு நாள் குளிக்கலைன்னா பார்த்துக்கோங்க, சுத்தமாக குளிக்கவே விடலை. நான் அழுவேன், சுடுதண்ணிலையாவது நான் கை கால் மூஞ்சி கழுவிக்கிறேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க? வேர்க்குது, எங்கேயும் போக முடியாது. பாப்பா சின்ன குழந்தைங்களா ஃபேனும் ஆன் பண்ண விட மாட்டாங்க. ஐயோ, Delivery ஆனதுக்கப்புறம் தான் ரொம்ப கஷ்டப்பட்ட மாதிரி இருந்தது. எப்படா இருபத்தொரு நாள் முடியும் முடியும்னே இருக்கும். ஆனால் இவளுக்கு ஆயில் மசாஜ் பண்ணுறதெல்லாம் பண்ணோம். இவளுக்குமே சும்மா இப்படி தொடச்சி விடுறதோட சரி, பாப்பாவுக்கு குளிச்சே விடலை. இந்த இடத்துல கூட ரத்தம்லாம் உறைஞ்சு ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும் இல்லைங்க, அதுவுமே இருபத்தொரு நாளுக்கு அப்புறம் ரெண்டாவது மாதமோ மூணாவது மாதமோ தான் ஷாம்பு போட்டு குளிச்சு விடும்போது ஷாம்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு லைட்டாக சீப்பில் போட்டு இந்த மாதிரி பண்ணுவேன். இல்லாட்டி இப்படி தேய்ச்சி விடுவாங்க. ஒரு நாலு மாதம் வரையுமே மாமியார், சின்ன மாமியார், இல்லாட்டி பக்கத்து வீட்டில் யாரையாவது குளிக்க சொல்லுவேன். அந்த மாதிரி தான் குளிக்க வச்சோம். எனக்கா குளிக்க வைக்க தெரியல. கொஞ்சம் தவக்கும் போது தான் நானே குளிக்க வச்சேன். இல்லாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா கட்டிலில் தூங்க வச்சிருவாங்க. இங்கே ஒரு மூணாவது மாதத்துல நினைக்கிறேன். இன்னொன்று நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவோம்ல, குழந்தை பிறந்ததுலேருந்து மூணு மாதத்துக்கு தலை நிற்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே தலை நிற்கிறது எதுவுமே இல்லை. இன்னொன்று நிறைய குழந்தைங்களுக்கு உர விழுகும்னு சொல்லி சேலையில எல்லாம் எண்ணெய் தடவி விட்டு புளியந்த புளியன் தலையை போட்டு ஒரு மாதிரி இப்படி இப்படி அந்த சைடு ஒரு ஆள் நின்று இந்த சைடு ஒரு ஆள் நின்று ஒரு மாதிரி தூரி ஆட்டுறது மாதிரி ஏதோ பண்ணுவாங்க. அது சரியாயிரும்னு சொல்லுவாங்க. பாட்டி வைத்தியம் இதெல்லாம். உர விழுகிறது இவளுக்கு ஒன்றும் ஆகலை, தலை நிற்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. நார்மலாக தான் இருந்தா. தூக்கும்போது சேஃபாக தூக்குறது வைக்கிறது எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சின்ன குழந்தை முதற்கொண்டு அவ்வளோ அழகாக குழந்தைங்கள தூக்குனாங்க. இருபத்தொன்னாந்தேதிக்கு மேலே ஒரு பூஜை நடக்கும். அன்றைக்கி வந்து ஊரில் இருக்கவங்க எல்லார் வீட்டில் ஊரில் இருக்க எல்லா வீட்டில் இருந்தும் ஒவ்வொரு சேலை இல்லாட்டி ஒவ்வொரு லுங்கி வாங்கிட்டு வந்து அதை வந்து வண்ணான்னு சொல்லி இங்கே இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து துவைக்க சொல்லணும். அவங்க துவைச்சி கொண்டுட்டு வந்தால் நம்ம அரிசியோ இல்லை பணமோ கொடுக்கணும். அதுக்கப்புறம் எல்லார் வீட்டில் இருந்தும் ஒவ்வொருத்தவங்க பெரியவங்க வந்து நகம் கட் பண்ணுவாங்க, இல்லாட்டி முடி கட் பண்ணுவாங்க கொஞ்சமாக, இல்லாட்டி கையில் இருக்கிற முடி எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். அந்த பூஜையில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன என்ன பண்ணாங்க தெரியுமா? குளத்துலலாம் நாங்கள் போய் குளிப்போம் இல்லைங்க, அதே மாதிரி நான் குளிக்கிற குளம் ஒரு டைம் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன், அங்கே இல்லை, இன்னொரு ஒரு குளத்துக்கு கூட்டிகிட்டு போய் குங்குமம் வச்சு ரெண்டு நிமிஷம் தான் டைம் கொடுத்தாங்க. சீக்கிரமாக நீ குளிச்சுட்டு எழுந்திருக்கணும்னு சொல்லி எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் அந்த குளத்து ஓரமாக மூணு குவியல் மாதிரி அதை சாமியாக நினச்சிக்கணும். அதுக்கு பொட்டு வைக்கிறதுலேருந்து அதுக்கப்புறம் தாய்ப்பால் கொஞ்சம் அந்த மூணு சாமி மேலேயும் கொடுத்து பால் நல்லா ஊறணும்னு வேண்டிக்கோ, இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. எல்லாமே செஞ்சேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் புதுசாக சேலை ஒன்று மாற்றணும். அதுக்கப்புறம் மறுநாள் ஊருக்காரங்க எல்லாருக்கும் கறி விருந்து. நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி இல்லை, சும்மா சிக்கன் மட்டும் சமைச்சாங்க. சிக்கனு சாப்பாடு இது விருந்து கொடுக்கணும். அதோடு இந்த பூஜை முடிந்தது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நாங்கள் சமைக்கலாம். அதுக்கப்புறம்லாம் பாப்பாவை ஃபுல்லாக நான் தான் கேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த இருபத்தோரு நாளில் அம்மானால எங்கேயும் வேலைக்கும் போக முடியலைங்களா. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நானாக ச நான் சமைச்சு நானாக பாப்பாவை பார்த்துக்கிட்டேங்கும்போது நான் தான் எல்லாமே கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அம்மா வேலைக்கு போனாங்க. நார்மலாக இருந்தது. வேறு என்ன Delivery ஸ்டோரியில் மிஸ் பண்ணிட்டேன்னா, குழந்த பிறந்ததுக்கப்புறம் அங்கன்வாடியில் கொடுக்குற முட்டை, சத்து மாவு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த கடலை மிட்டாய் கொடுத்தாங்களா, பிறந்ததுக்கப்புறம் வந்து ரவை கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட்ணும். அதை விட சத்து மாவு களி குழந்தை பிறந்த உடனே நம்ம காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா பால் சுரக்கும்னு இங்கே சொன்னாங்க. வேறு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த இருபத்தொரு நாள் நான் பத்திய சாப்பாடு தாங்க சாப்பிட்டேன். குழந்தை பிறந்த உடனே அந்த இருபத்தொரு நாள் வீட்டில் இருந்தேன்ல, அப்போ வந்து பால் சுரக்கிறதுக்காண்டி நம்ம ஊர் சைடு மீன் இருக்குது, வேறு உளுந்தங்களி சாப்பிடலாம், இந்த மாதிரியெல்லாம் பாட்டிங்க செஞ்சு தருவாங்க. எனக்கு நான் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் சாப்பிடல. அதுலேயுமே டிஃப்ரெண்ட்டாக எனக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கல. என்ன என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே வந்து அந்த இருபத்தொரு நாள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது மூணு நேரமும் சாப்பாடு சாப்பிடக்கூடாதுங்களாம். ஆனால் சாப்பாடுன்னு சாப்பிட்டோம் அப்படின்னா சூடாக தான் சாப்பிடணும், கொஞ்சம் சூடாக சாப்பிடணும். காலையில் சுட சுட சாப்பாடு தருவாங்க. மதியத்துக்கு வந்து ஏதாவது பிஸ்கட்டு இல்லாட்டி ரொட்டி தான் சாப்பிடுவேன். நைட்டு வந்து அதே மாதிரி சுட சுட சாப்பாடு. சாப்பாடு சாப்பிடும்போது குழம்பு நார்மலாக இங்கே கொடுக்குற குழம்பு இல்லை, வெறும் மஞ்சள் பொடி மசாலா வந்து இப்போ எப்படி நாங்கள் இஞ்சி வெள்ளை பூண்டு வரமிளகாய் சேர்க்குறோம், ஆனால் எனக்கு வந்து இஞ்சி வெள்ளை பூண்டு மட்டும்தான் அரைப்பாங்க. எண்ணெயுமே சேர்க்காம தான் சாப்பிடணுமா. ஆனால் என்னோடய மாமியாருக்கு தெரியும்ல, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படி சாப்பாடெலாம் எடுத்துக்கிட்டேன், மருமக சாப்பிடாது அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவாங்களாம். போட்டு பருப்பு, வாழைக்காய், அதுக்கப்புறம் பப்பாளி இதை மட்டும் வேக வச்சே தான் எனக்கு கொடுப்பாங்க. அது இல்லாமல் தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிடுவேன் இல்லைங்க, அந்த மாதிரி தக்காளி சட்னி கொடுப்பாங்க. வேறு எதுவுமே நான் சாப்பிடல, அது மட்டும்தான் எனக்கு பற்றிய சாப்பாடு. அவங்களுக்கு ஏதாவது வேறு குழம்பு வச்சுப்பாங்க. சாதம் ஒன்றா சமைப்பாங்க, ஆனால் குழம்பு மட்டும் கொஞ்சம் தனியாக வைக்கணும். அப்படி தான் சாப்பிட்டேன். இன்னொன்று முக்கியமானது வந்து அந்த இருபத்தோரு நாளுமே நான் சாப்பாடு சாப்பிடும்போது காலையிலேயும் நைட்டும் வெள்ளைப்பூடு இருக்குது இல்லைங்க, அது ஒரு மூணு பல்லு உரிச்சு கொடுப்பாங்க. அதை வந்து சாப்பாடோட சேர்த்து சாப்பிட்றது கூட பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து கடிச்சு சாப்பிட்றலாமேன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வாயும் எடுத்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு வாயும் எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் கொடுத்து உப்புல உப்புல தொட்டு கடிச்சு சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருபத்தோரு நாளும் நம்ம வெள்ளைப்பூடு சாப்பிட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையும் வராது, கர்ப்பப்பை சீக்கிரமாகவே சரியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணேன். ஏன்னா நம்ம ஊர்லனா எந்தெந்த மாதிரி ஃபாலோ பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே கிடைக்கிறத நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்ல, இதுதான் ஃபாலோ பண்ணேன். இதையுமே நீங்கள் கேட்டிருந்தீங்க, Delivery டைமில் உங்கள் மாமியார் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க? நல்லா பார்த்துக்கிட்டாங்க. தேஜு பிறந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு பேர் ரெண்டு வருஷத்தில் நிறைய மாற்றம் இருந்தது. எனக்கு ஒரு சின்ன கை குழந்தை இருக்குது. நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டு நம்ம வீட்டு வேலையிலையும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுறதே கொஞ்சம் சங் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த டைமில் நீ வீட்டில் இருக்க வீட்டில் இருக்கன்னு நிறைய பேச்சு. அதுக்கப்புறம் தான் போராட்டமே ஆரம்பித்தது. பாப்பா கூட சேர்ந்து ஒரு வழியாக சமாளிச்சாச்சு. நிறைய பேர் செகண்ட் பேபிக்கு பிளானிங் இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஏன் இப்போதைக்கு வேண்டாம், பாப்பா பெரிய ஆள் ஆகணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஹஸ்பண்டோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு தேஜு பெரிய ஆள் ஆயிட்டா அப்படின்னா தேஜுக்கு தோணும் இது என்னோட பாப்பா பத்திரமா பார்த்துக்கணும்னு, இல்லைங்களா? மற்றவங்க வந்து கவனிக்க மாட்டாங்க. தேஜு பிறந்து வளர வளர சேஞ்சஸ் தெரிஞ்சதுன்னு சொன்னேன்ல, அதனால தான். இப்போ தேஜு ஒரு அஞ்சு வயசோ இல்லை ஆறு வயசோ இருந்தா அப்படின்னா அவள் கவனிச்சுக்க போகிறா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள். அவனால் எல்லா இடத்துக்கும் தூக்கிட்டு போக முடியாது. ஆனால் அவள் விளாண்டுட்டு இருக்கும் போதோ இல்லை அழுகும் போதோ இதை வச்சு விளாடு அதை வச்சு விளாடுன்னு பேசிக்கிட்டு பார்த்துக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி எனக்கு தேஜுவோட ஹெல்ப்பு வேணும். இல்லாமல் இந்த யூடியூப் வேலை, அதுக்கப்புறம் பாப்பா சின்ன பொண்ணு, இன்னொரு இன்னொரு ஒரு குழந்த வந்துடுச்சுன்னா சமாளிக்க முடியுமா என்னன்னு தெரியல. அதனால் இப்படி யோசித்து சொல்கிறேன். முடிஞ்ச அளவு நான் என்னோடய Delivery ஸ்டோரில் நான் என்னென்ன ஃபேஸ் பண்ணேன் எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். இந்த விஷயத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நான் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.